அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் சென்னையில் நடைபெற்ற சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட விளையாட்டு அமைச்சர் Udhayanidhi கொசு, டெங்கு, கொரோனா, மலேரியா போல சனாதனத்தையும் ஒழிக்க வேண்டும் என்று சூளுரைத்தார்.
சிலவற்றை வந்து நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
அமைச்சர் Udhayanidhi யின் இந்த பேச்சு நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் திமுக அங்கம் வகிக்கும் புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியில் உள்ள Congress, திரிணாமுல் Congress, ஆம் ஆத்மி, சிவசேனா உள்ளிட்ட கட்சிகளே கூட கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளன. காரணம், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள Hindutva வை கையில் எடுக்கவே முடிவெடுத்திருந்தது கவுல் பிராமணன் கூட்டணி. அதில்தான் இப்போது மண்ணள்ளி போட்டுள்ளார் அமைச்சர் Udhayanidhi. அதனால் புள்ளி வச்ச கூட்டணிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் காலம் நெருங்கி விட்டதாகவே தெரிகிறது. இந்த நிலையில் மத்திய பிரதேச மாநிலம் அயோத்தியைச் சேர்ந்த சாமியார் பரமஹம்ச ஆச்சாரியா அமைச்சர் Udhayanidhi தலைக்கு பத்து கோடி ரூபாய் கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார். அத்துடன் அமைச்சர் Udhayanidhi புகைப்படத்தை வாளால் கிழித்து அதனை அந்த சாமியார் தீயிட்டு கொளுத்தும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
आप लोग मुर्दाबाद। Udhayanidhi मुर्दाबाद, DMK नेता मुर्दाबाद, Udhayanidhi मुर्दाबाद, DMK नेता मुर्दाबाद, Udhayanidhi मुर्दाबाद, DMK नेता मुर्दाबाद। आज मैंने इसकी ऐसी तैसी कर दिया, देखिए।
சாமியார் பரமஹம்ச ஆச்சாரியாவின் இந்த செயல் நிச்சயம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, கடும் கண்டனத்திற்குரியது. யாரும் அதனை ஆதரிக்கவும் கூடாது. இது ஜனநாயக நாடு. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டுமே ஒழிய வன்முறைக்கு ஒருபோதும் வழி ஏற்படுத்தக்கூடாது. சனாதனத்தை ஒழிப்போம் என்று அறைகூவல் விட்டதற்கு எதிராக ஒட்டுமொத்த திராவிடத்தையும் பாரத தேசத்தில் முடிவுக்கு கொண்டு வருவதே சரியான பதிலடியாக இருக்கும். செய்வோம். நன்றி.